புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. கூட்டணி ஆட்சியா இல்ல தனித்து ஆட்சியா? மிகப்பெரிய குழப்பத்தில் சிக்கி தவிக்கும் எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷானுடைய கணக்கே வேற. என்டிஏ கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் அமோகமாக வெற்றி பெற்றால் ஆட்சியில பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமா சொல்லிக்கிட்டே இருக்கிறார். முன்பு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நாளிதழ் தினமலர், தினமணி உள்ளிட்ட தமிழ் நாளிதழுக்கு அவருடைய பேட்டியில ஏற்கனவே ஒரு திட்டவட்டமாக சொன்னார். மீண்டும் இரண்டாவது முறையாக ஒரு ஆங்கில நாளிதழுக்கு, இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ், ஆங்கில நாளிதழுக்கு மீண்டும் அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமாக இரண்டாவது முறையாகவும் சொல்றார், கூட்டணி ஆட்சி தான், அதுல பாஜக அங்கம் வகிக்கும். எங்க ஆட்சியில அங்கம் வகிக்கும். அதாவது மந்திரி சபையில பாஜகனுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மந்திரிகளை அமைச்சர்களாக வருவதற்கு வாய்ப்புகளை உருவாக்குவார் அமித்ஷா அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். ஆனா எடப்பாடி பழனிசாமி இல்ல இல்லைங்க, தனித்த ஆட்சி தான், அதிமுக தான் ஆட்சி அமைக்க போகுது, நீங்க இருங்க, நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அமித்ஷாவுடைய பேச்சை மீறி எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு புதிய ரூட்டு அது சாத்தியமாகுமா, தடுமாறுமா, சிக்கலில் எடப்பாடி பழனிசாமி சிக்கி தவிக்குவாரா அப்படிங்கிறது 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த அரசியல் நிலைப்பாடுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. என்ன அந்த ஒரு கேள்வி அப்படின்னா, அமித்ஷா, எடப்பாடி இவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த அசைன்மெண்ட். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த சுற்றுப்பயணம், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்திலிருந்து தொடங்கிய சுற்றுப்பயணம் தொடர்ந்து விழுப்புரம் உள்ளிட்ட பண்ருட்டி உள்ளிட்ட இடங்கள்ல சுற்றுப்பயணம் முடித்து இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி தயாராகி கொண்டிருக்கிறார். பண்ருட்டியிலே நிறைய தொண்டர்கள், ஆதரவாளர்கள் எல்லாம் அங்க திரண்டதை பார்த்துட்டு, இந்த ஒரு தொகுதி போதுங்க, உங்களுடைய எழுச்சி போதுங்க, உங்களுடைய கூட்டமே அதிமுக வெற்றி பெற்று விட்டது, என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்று விட்டது, இதற்கு சான்று இந்த தொகுதியே ஒரு முன் உதாரணங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அந்த கூட்டத்துல பதிவு பண்ணார். ஆனா அமித்ஷா அவர்களுடைய கணக்கு வேற. அவருடைய கணக்கு என்னன்னா, நீங்க சுற்றுப்பயணம் போங்க, உங்களுடைய ஆதரவெல்லாம் திரட்டுங்க, என்ன உங்களுக்கு ஆதரவு மக்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில என்ன ஆதரவு இருக்குன்னு நானும் பாக்குறேன், உங்களுக்கு என்ன மெஜாரிட்டி இருக்கு, அதிமுகவுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு இருக்கு, அதிமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறதுங்கிறது அமித்ஷா எடை போடுவதற்கு அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, அதிமுகங்கிறது 52 ஆண்டு காலமாக எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்ட கட்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வழிநடத்தப்பட்ட கட்சி, இன்றைக்கு இரட்டை தலைமையா ஒற்றை தலைமையா அப்படின்னு தடுமாறிக்கொண்டு இருக்குதே தவிர அதிமுகவை எடை போடுவதற்கு அமித்ஷாவுக்கு இங்க வேலை கிடையாது. ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி எடை போட்டுக் கொண்டிருக்கிறார் அமித்ஷா அப்படிங்கிறதா இங்க பொருள்படுது.
எடப்பாடி பழனிசாமிக்கு தொண்டர்கள் மத்தியில, அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் சரி, கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய தொண்டர்கள் மத்தியிலும் என்ன வரவேற்பு தொகுதியில இருக்குங்கிறத அந்த கள நிலவரத்தை ஆய்வு செய்வதற்காக, கண்டுபிடிப்பதற்காக ஒரு முன்னோட்டமாக இந்த சுற்றுப்பயணம் அதை கையில் எடுத்து அமித்ஷா அவருடைய கணக்கு வேற ரூட்ல பிளான் போடுறாரு. இப்ப என்ன நெருக்கடி எடப்பாடி பழனிசாமிக்கு வரும் அப்படின்னா, கூட்டணி ஆட்சி அமைகின்ற போது, அமித்ஷா கணக்குப்படி கூட்டணி ஆட்சி அமைகின்ற போது ஆட்சியில பாஜக அங்கம் வகிக்கும்னு அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமான பிளானோட இருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது அந்த ஆட்சி என்டிஏ கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஒருவேளை ஆட்சி அமைக்கிறதுனே வச்சுப்போம். ஆட்சியில பாஜக அங்கம் வகிக்குதுன்னு வச்சுப்போம். அப்போ அந்த ஆட்சி யாருடைய கண்ட்ரோல் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கே நிச்சயமாக தெரியும். இது எடப்பாடி பழனிசாமி முதல்வராக, ஒருவேளை முதல்வராக, முதல்வர் வேட்பாளராக களத்தில் இறங்கி கூட்டணி வெற்றி பெற்று முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் கூட பேருக்கு முதல்வராக இருப்பாரே தவிர ஆட்சியை வழிநடத்துவது அது அமித்ஷாவாக இருக்கும் அப்படிங்கிறதான் இன்றைக்கு பெரிய கேள்வியாக போய்கொண்டிருக்கிறது. ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் மீண்டும் முதல்வராக வர வேண்டும்ங்கிற ஒரே கனவு அது எடப்பாடி பழனிசாமிக்கு. ஆனால் அதிமுகவை மீண்டும் வலுவாக இருக்கணும், ஏற்கனவே வலுவிழந்திருக்கிறது, அதை வலுவாக்கணும், கட்சியை மீண்டும் பாதாளத்திற்கு தள்ளக்கூடாது, மக்கள் மத்தியிலும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் சரி அதிமுக ஒருபோதும் ஒரு பின்னோக்கி செல்லக்கூடாதுன்னா அப்ப வலுவாக இயக்க அந்த கட்சி இயக்கணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கிறாரா அப்படின்னா நிச்சயமாக முயற்சிக்கவில்லை. நம்ம ஒரு பதவிக்கு வரணும், அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு சுய லாபத்திற்காக கட்சியில நம்ம பொறுப்புல இருக்கணுங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமாக இருக்கு அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் மட்டுமில்லை, பொதுவாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலும் இந்த கருத்து பெரிய அளவுல பேசுபொருளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பாஜக ஆட்சி, அதாவது ஆட்சியில அங்கம் வகிக்கின்ற போது அது எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த அரசியல் முன்னெடுப்புகளில் சிக்கி தவிக்கிறார். கூட்டணியில வேறு மாதிரியான முடிவெடுக்க முடியல, தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியல. அது வந்து பாஜக குறிப்பாக அமித்ஷா சொல்லக்கூடிய அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு உட்கட்டமைப்போட ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் ஸ்கிரிப்ட் ஆல்ரெடி எழுதப்பட்டது. நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யுங்க, இல்லைன்னா பிரச்சனை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தொந்தரவுக்கு மேல தொந்தரவு அமித்ஷாவிடமிருந்து பாஜக தலைமையிலிருந்து எடப்பாடிக்கு வர்றதுனால அவரால் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிறார் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. ஒரு பக்கம் அதிமுக ஓ பன்னீர்செல்வம் இல்லை. இப்போ ஓ பன்னீர்செல்வம் வந்து இன்றைக்கு நடந்த ஆலோசனை கூட்டத்துல வர்ற செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில ஒரு மாநாடு நடத்த போறோம், அந்த மாநாட்டுல எங்களுடைய பலத்தை நாங்க நிரூபிக்க போறோம் அப்படின்றாரு. அந்த பலம் எப்படிப்பட்ட பலம் அப்படின்னா அதிமுக தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கிற தொண்டர்களா இல்ல ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருக்கக்கூடிய தொண்டர்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள்னா அது ஒரு தொண்டர்கள் தான். அது ஓபிஎஸ் இருந்தேன்னா இபிஎஸ் இருந்தா என்ன? அப்ப அந்த ஒட்டுமொத்தமான ஒரு 10 லட்சம் பேர், 20 லட்சம் பேர் அந்த மாநாட்டை திரட்டுவேன், ஒன்று கூட வைப்பேன், ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்துவேன் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. அந்த மாநாட்டை ஒரு முக்கிய அறிவிப்பும் வெளியிட போறேன் அப்படிங்கிறது ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதிமுகவுடைய தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பெரிய அளவுல ஆதரவு இருக்கிறதையும் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது, பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர் சந்திக்கக்கூடிய அந்த நெருடலான அந்த அரசியல் முன்னெடுப்பு, கூட்டணியுடைய தடுமாற்றங்கள், 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி போடக்கூடிய அந்த கூட்டணி கணக்கு ஆட்சி கணக்குப்படிதான் நடக்குமா அல்லது அமித்ஷா போடக்கூடிய திட்டப்படி நடக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி எழுப்பி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி எந்த நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறது? அமித்ஷானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வேறு வழி இல்லாமல் பல ஊழல் வழக்கு இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷாவுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் ஆளாக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு வந்து கட்சி பிளவுபட்டு இருக்கிறதுனாலையும் கட்சியில இருக்கிற அந்த முக்கிய தலைவர்கள் பிரிந்திருக்கிறதுனாலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒற்றுமை இல்லாத ஒரு பலமில்லாத ஒரு சூழல்ல சிக்கி தவிக்கிறாருங்கிறது இன்னொரு பக்கமும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய அந்த அரசியல் முன்னெடுப்பு, கூட்டணி கணக்கெல்லாம் அவர் தடுமாறுகிறாரா, சரியான முடிவைத்தான் எடுக்கிறாரா அப்படிங்கிறத உங்களுடைய பார்வையில என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த ஒரு வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.